ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு.
இயேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, இன்று தாயாம் திருச்சபையானது புனித செபஸ்தியாருடைய நினைவு நாளை கொண்டாட நமக்கு அழைப்பினை விடுக்கின்றது. புனித செபஸ்தியார் அவர்கள் கிபி 252ஆம் ஆண்டு பிரான்ஸ் தேசத்திலே பிறக்கின்றார். அதன் பிறகு இவர் மிலான் தேசத்திலே ஒரு படை வீரராக பணி செய்கின்றார். பேரரசர் அரசர் டயாக்ளிஸ் அவர்கள் அரசராக ரோம் நகரிலே ஆட்சி செய்கின்ற போது அவருக்கு கீழாக இந்த செபஸ்தியார் அவர்கள் ஒரு படை வீரராக பணி செய்கின்றார். அப்போது இவர் பணி செய்கின்ற போது அரசன் விரும்பாத செயல்களை இந்த செபஸ்தியார் அவர்கள் செய்கின்றார். அப்படி என்ன அரசன் விரும்பாத செயலை இந்த செபஸ்தியார் செய்கின்றார் என்று பார்க்கையிலே, அங்கு கிறிஸ்துவ சமுதாயம் வளரக்கூடாது என்பதற்காக அந்த டயாக்லேசன் அவர்கள் உறுதியாக இருக்கின்றார். ஆனால் இந்த செபஸ்தியான் அவர்கள் கிறிஸ்துவ சமுதாயத்தை அந்த டயாக்லேசன் படை வீரரோடு இருந்து இவர் கிறிஸ்துவ சமுதாயத்துக்கு அதிகமாக பாடுபடுவதை பார்க்கின்றார். அப்போது இந்த டயாக்லேசன் அவர்கள் இவனை அரெஸ்ட் பண்ணி இவருக்கு மீது அம்பு ஏவி இவரை கொலை செய்கின்றார்கள். ஆனால் இந்த புனித செபஸ்தியார் அவர்கள் 2 முறை மரசாட்சியாக அனுபவிப்பதை நாம் பார்க்கின்றோம். இவர் மீது அம்பு ஏவுகின்றார்கள், ஆனால் இவர் இறக்கவில்லை. இவர் இறந்து விட்டார் என்று அனைவரும் சென்று விடுகின்றார்கள். அதன் பிறகு ஒரு இளம்பெண் விதவை அவர்கள் சென்று பார்க்கையிலே இவருக்கு உயிரானது இருக்கின்றது. அந்த பெண்மணியானவள் இவரை செபஸ்தியார் அவர்களை வீட்டுக்கு அழைத்து வந்து அவருக்கு மருந்தை போட்டு அவருக்கு குணம் கொடுக்கின்றார். அதன் பிறகு மீண்டுமாக செபஸ்தியார் அவர்கள் அந்த டயாக்லிஸ் முன்பாக சென்று தான் கிறிஸ்துவ சமுதாயத்தை விசுவாசத்தை கட்டி எழுப்புவேன் என்று கங்கணம் கட்டி கொண்டு இருக்கின்றார். அப்போது அந்த டயாக்லிஸ் அவர்கள் அவரை வெட்டி கொல்லுகின்றார். பிரியமானவர்களே, இவர் யாருக்கெல்லாம் பாதுகாவலராக இருக்கின்றார் என்று பார்க்கையிலே, அம்மை நோயினால், காலரா நோயினால் திடீரென்று வருகின்ற இந்த தொற்று நோய்க்கு பாதுகாவலராக இருப்பவர்தான் புனித செபஸ்தியார் அவர்கள்.
பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தியிலே பார்க்கின்றோம், ஓய்வு நாளில் உங்களுடைய சீடர்கள் செய்யக்கூடாததை ஏன் செய்கின்றார்கள் என்று பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, பழைய ஏற்பாட்டிலே பார்க்கையிலே யாவே கடவுள் இஸ்ராயேல் மக்களுக்காக சாபத் என்றால் ஓய்வு நாள் என்கின்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார். ஆண்டவர் எவ்வாறு இந்த உலகத்தை 6 நாட்களில் படைத்து 7வது நாள் ஓய்வு எடுத்தாரோ அதே போன்று மக்களாகிய நாம் 6 நாட்கள் பணியினை செய்துவிட்டு 7ஆம் நாள் நாம் ஓய்வு எடுக்க வேண்டும் என்று பழைய ஏற்பாட்டிலே இஸ்ராயேல் மக்கள் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே அவர்கள் பின்பற்றி வந்தார்கள். மேலுமாக அந்த ஓய்வு நாளில் எந்த உடல் உழைப்பும் செய்யக்கூடாது, ஜபமும் செய்யக்கூடாது என்று அந்த இஸ்ராயேல் மக்கள் அதில் கண்ணும் கருத்துமாக இருந்தார்கள் அந்த ஓய்வு நாளிலே. மேலுமாக காலப்போக்கிலே இந்த யூத சமய தலைவர்கள் அந்த ஓய்வு நாள் லிஸ்டிலே பார்க்கையிலே கிட்டத்தட்ட 39 ஓய்வு நாட்கள் அவர்கள் உருவாக்கி இருக்கின்றார்கள். அந்த 39 ஓய்வு நாட்களில் யாரும் இந்த சாமானிய மக்கள் கதிர்களை அறுவடை கூட செய்யக்கூடாது என்கின்ற ஒரு நாளை அவர்கள் உருவாக்கிவிட்டார்கள். ஆகவே இந்த மக்கள் கதிர்களை ஓய்வு நாளில் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இது முறை அல்ல என்பதை தான் இன்றைய நற்செய்தியிலே பார்க்கின்றோம். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த ஓய்வு நாள் மனிதருக்காக இயற்றப்பட்டது என்று அங்கே சாடுகின்றார். பிரியமானவர்களே, ஆக விசுவாசம்தான் முக்கியம், மனித நேயம்தான் முக்கியம். மனித நேயத்தை வளர்க்க வேண்டும், விசுவாசத்தை கட்டி எழுப்ப வேண்டும், மூட நம்பிக்கையை தகர்த்தெறிய வேண்டும் என்று அந்த ஓய்வு நாள் மனிதருக்கு தேவையில்லை. மாறாக எவன் ஒருவனுக்கு எப்போது குணம் தேவைப்படுகின்றதோ அங்கு மனித நேயத்தோடு சென்று அவருக்கு குணத்தை கொடுக்க வேண்டும், விசுவாசத்தை வளர்க்க வேண்டும் என்றுதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்ற நற்செய்தியிலே குறிப்பிடுகின்றார். ஆகவே ஓய்வு நாள் என்பது கிடையாது. ஒருவனுக்கு குணம் கொடுக்க வேண்டும் என்றால் அந்த ஓய்வு நாள் என்பது ஒரு நாளே இல்லை என்று குணத்தை கொடுப்பதை பார்க்கின்றோம். ஆம், பிரியமுள்ள அன்பு இறை மக்களே, இன்றைய புனிதர் மற்றும் இன்றைய நற்செய்தி பார்க்கின்ற போது விசுவாசத்தில் அனைவரையும் கட்டி எழுப்ப வேண்டும், விசுவாசத்தில் அனைவரையும் வளர்த்து எடுக்க வேண்டும் என்று சொல்லுகின்றது. அதைதான் புனித செபஸ்தியார் அவர்களும் கிறிஸ்துவ விசுவாசத்தை மேன்மைப்படுத்தினார், வளர்த்தார். அதைதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் இன்றைய நற்செய்தியை பார்க்கின்றோம். மனித நேயத்தை வளர்கள், மனிதருக்கு குணம் முக்கியம், ஓய்வு நாள் முக்கியம் அல்ல என்பதை கூறுகின்றார். ஆம், பிரியமுள்ள அன்பு இறை மக்களே, நாம் நம்முடைய சமுதாயத்தில் மூட நம்பிக்கைக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் மனித நேயத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்போம் என்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து நாம் விசுவாசத்தில் வளர முயற்சி செய்வோம். இறைவனுடைய அருளும் நம்முடைய பாதுகாவலி பாத்திமா அன்னையின் பரிந்துரையும் என்றும் உங்களோடு இருக்கட்டும். ஆமீன்.